All people come to him, come to the way of Sultan al-Anbiya, most honored one and most glorified one, most praised one in divinely presence, Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam.
ஈராக்கில் ஹசரத் ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரழியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மாபெரும் கந்தூரி ஷரீப் விழாவை கொண்டாடுங்கள். அல் ஹாஜ் முகமது உஸ்மான் யூனுஸ் மற்றும் HAR travel தலைமையில் வரலாற்று சிறப்புமிக்க பாக்தாத், நஜாப், கர்பலா மற்றும் பாஸ்ராவில் ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அனைத்தும் உட்பட ஆடம்பர தங்குமிடங்கள், உணவு, போக்குவரத்து மற்றும் விமானங்கள். எங்களுடன் சேர். உங்கள் ஆன்மீக அனுபவத்தை உயர்த்துங்கள். மேலும் தகவலுக்கு HR டிராவல்ஸை தொடர்பு கொள்ளவும்.
तसल्ली दी गुलामों को मुरीदी
1948இல் நாகூர்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்தாங்க. சென்னைக்கு வந்துட்டு ஒரு சில அற்புதங்கள் செஞ்சாங்க. அந்த அற்புதங்களில் ஒரு அற்புதம் ஃபஸ்ட்டு 1948இல் காந்தி இறந்த போது புளியாந்தோப்புலையும் பட்டாளத்தையும் நம்மளுடைய இஸ்லாத்துடைய மக்களை வெட்டி சாய்ச்சாங்க. அப்போ வந்து பாபாஜி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இந்த முஸ்லீம்களெல்லாம் வெட்டுறாங்க, உள்ளதாட்சி பொம்பளைங்களெல்லாம் எட்டி ஒதுக்கிறாங்க, வெட்டுறாங்க, குழந்தைங்களெல்லாம் வெட்டுறாங்கன்னு சொல்லும்போது அப்போ போ போன்ட்டாரு. தெரியாதவர். மறுபடியும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இஸ்லாத்தில் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க மறுபடியும் ரெண்டாவது தடவை போ போன்ட்டாங்க. மூணாவது தடவை போய் சொன்னதுக்கு இந்த மாதிரி ரொம்ப சங்கடமாக இருக்குது, பார்க்க முடியல, ரத்த வெள்ளமாக இருக்குது. 3 வார்த்தை சொன்னாங்க. அமன் ஹோ அமன் ஹோ அமன் ஹோன்னாரு. இந்த அமனு இது வரைக்கும் 2024 வரைக்கும் இது வரைக்கும் எந்த வித சம்மதமும் நடக்கல போதும். ரெண்டாவது அரியலூரில் ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ ஆக்சிடென்ட் கேஸ். அப்போ பாபாஜியை தேடி வரும்போது பாபாஜியை உட்கார சொன்னாங்க. எக்மூரில் அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் எக்மூரில் இருந்தாங்க. அப்போ எக்மூரில் இருக்கும்போது இவர் வந்து பாபாஜியை சந்திக்க வந்திருக்காரு. அப்போ இவர் சொன்னார், பேட்டோ பேட்டோன்னா உட்காந்துட்டாங்க. மறுபடியும் போனார் வந்து வண்டி 9 மணிக்கு கிளம்புது. மறுபடியும் சார் பேட்டோ, மறுபடியும் கிளம்பி ஒரு 10 நிமிஷம் வந்து மறுபடியும் மறுபடியும் பேட்டோ வண்டி போயிடுச்சு. விடிய காத்தால பேப்பரில் 5 மணிக்கு ஒரு வந்து ஏஞ்சி போய் பார்த்தோம்னா வண்டி போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து அவங்களாம் திட்டினாங்க. அவரை திட்டினவுடனே நான் தான் வண்டி போயிடுச்சு அப்படின்னு விடிய காத்தால 5 மணிக்கு பேப்பர் எடுத்து போன எக்மூர்லேருந்து போன அரியலூர் எக்ஸ்பிரஸ் மொத்தமாகவே காலியாயிடுச்சு. அதில் காப்பாற்றப்பட்ட அந்த குடும்பம் இன்னி வரைக்கும் பாபாஜியை தேடி. அதே மாதிரி 8 போலீஸ் ஸ்டேஷனில் பாபாஜி அந்த காலத்தில் பிச்சைக்காரன் மறுவாழ்வு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ பாபாஜி பிடிச்சி போய் ஸ்டேஷனில் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஏடு மறுபடியும் இங்கே வராது, மறுபடியும் அதே இடத்துல உட்காந்து பெரிய கராமம். மறுபடியும் போகிறாங்க, நான் ஏன் அங்கே உட்காந்துக்கிறேன், நான் தான் அங்கே தான் குச்சி போட்டு வச்சுருந்தேன், இங்கேயும் வந்துட்டு அப்படின்னா எதுவும் சொல்ல மறுபடியும் ஏற்றி உட்கார வச்சு மறுபடியும் ஸ்டேஷனில் இருந்து லாக்அப் பண்ணிட்டாங்க. அப்போ லாக்அப் பண்ணதுக்கு மறுபடியும் இங்கே வந்து உட்காந்துக்கிறாரு, மறுபடியும் அங்கேருந்து வர்றாரு. பார்க்குறாரு, பார்த்தோன்னே அவருக்கு பையன் உள்ள பாபாஜி தெரியாத செஞ்சுட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ரொம்ப பெரிய ஒரு சக்தியை வச்சார். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அப்போது 48 ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ அரிசிக்கு ரொம்ப பஞ்சம். அப்போ அவங்கள பாபாஜி சொன்னாங்க, பிரியாணி ஆக்குறான், நீங்கள் துவா பண்ணுங்க. சரி நீங்கள் ஜெயிச்சாலையும் பிரியாணி ஆக்குறாங்க. ஆக்கின்னு இருக்கும்போது போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்ஃபார்ம் பண்ண உடனே இப்போ போலீஸ்லாம் வந்துச்சு. வந்துட்டு இந்த மாதிரி அரிசி பஞ்சமாக இருக்குது, உங்களுக்கு எப்படி அரிசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை அது அரிசி கிடையாது, நீங்களும் வேணா திறந்து பாருங்க, பாயாசம் செய்கிறாங்க. பாயாசம் செய்கிறாங்க சொன்னால் அவள் பாயாசம் பண்ணாக்கா பாயாசம் கிடையாது. கட்சியில் அந்த தேக்ஸா ஓப்பன் பண்ணும்போது அப்போ அந்த பாயாசம் நான் வந்தது தவிர வேறு எதுவும் ரொம்ப பெரிய சுச்சுவேஷனில் பாவாஜி ரொம்ப பெரிய ஒரு ஆதிக்கத்தை பண்ணி இந்த தேக்ஸா ஓப்பன் பண்ணும்போது வெறும் பாயாசம் தான் இருந்தது. அப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி சமாச்சாரம் சொல்லும்போது சரி சரி.
لا إله إلا الله محمد رسول الله. سلام عليكم يا فاروق، سلام عليكم يا عثمان، سلام عليكم يا علي، سلام عليكم يا بتول، سلام عليكم يا حسن، سلام عليكم يا حسين، سلام عليكم يا محسن، سلام عليكم يا أولي، سلام عليكم يا قطب، سلام عليكم يا غوث، سلام عليكم رحمة الله عليكم يا خواجة، سلام عليكم يا ندهر، سلام عليكم يا ميران، سلام عليكم يا موتي، سلام عليكم الموسى ماموتي بابا وهو سورة خطابا சாஹிபுல் உத்பில் மஹாபா மௌலானா சலாம் அலைக்கும் யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும் யா ஹபீப் சலாம் அலைக்கும் ஸலவாத்துல்லாஹி அலைக்கும்.
وسلم عليهم تسليما كثيرا كثيرا. والحمد لله رب العالمين أجمعين. الفاتحة.
أعوذ بالله من الشيطان، بسم الله.
كاملة.
آمين.
وتوفى كاملة منك إلى حضرة نبينا ومولانا محمد صلى الله عليه وسلم.
اللهم صل وسلم وبارك عليه.
وثم إلى أزواج الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين.
آمين.
وثم إلى حضرة سيدنا خواجة قلال نبينا عليه الصلاة والسلام. وثم إلى
جلوۂ شان قدرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت۔